உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha. அருவருப்பாக இருக்குங்க, முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Nani அவர்கள் சமந்தாவுக்கு சப்போர்ட்டிவாக வந்து நின்றுருக்காங்க. சமந்தாவுக்கு Nani மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து சப்போர்ட்டிவாக வந்து நிற்கிறாங்க. ஒரு லேடி எப்படிங்க இப்படி பேசலாம், இவ்வளோ பெரிய பதவியில் இருந்துட்டு நீங்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிய விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக இப்படியெல்லாமா பேசுவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இருக்குது. தெலுங்கு சினிமாவே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பேச போகிறோம். உண்மையாகவே சமந்தா பாவங்க அப்படின்றதான் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பாவம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து புரியும். வீடியோ எண்டில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு நீட் ஆஃப் the ஆராக இருக்குது. அதுவும் என்ன அப்படின்றதையும் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் வாங்க டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நிறைய விஷயங்கள் சொல்லித்தராங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் மிஷின் லேர்னிங்லேருந்து ஆரம்பித்து ஏஐ சம்மந்தப்பட்ட நிறைய கோர்சஸ், அப்புறம் Data Science சம்மந்தப்பட்ட courses, business analytical, full stack development, Java, Python, இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் ராஜலட்சுமி எட்வர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இந்த ராஜலட்சுமி எட்வர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபத்தேழு வருடத்துக்கு மேலாக சென்னையில் டாப் இன்ஸ்டியூட்டாக இருக்கக்கூடிய ராஜலட்சுமி எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எட்வர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இங்கே கோர்சஸ் வந்து தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் வந்து தராங்க. நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்கள் கண்ணை மூடிட்டு சேரணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், அவங்களுடைய வெப்சைட்டை செக் பண்ணலாம். அதற்கப்புறம் நீங்கள் சேர்ந்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலையிலையும் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இந்த வருடத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் நாகார்ஜுன் அவர்கள் என் கன்வென்ஷன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக பிரம்மாண்டமான சென்டர். அந்த சென்டருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய அவார்ட் ஷோஸ்லாம் வந்து நடந்திருக்கு, பிரம்மாண்டமான ஷோஸ் நடந்திருக்கு. அங்கே உள்ள மூணு திருமண மண்டபம் இருக்குது. ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏக்கரில் இருந்த அந்த கன்வென்ஷன் சென்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குளத்தை ஆக்கிரமிச்சு நாகார்ஜுன் கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சு தள்ளினாங்க. இடிச்சு தள்ளினதுக்கப்புறம் நாகார்ஜுன் என்ன சொன்னார் அப்படின்னா, பட்டா இருக்குங்க, பட்டா வாங்கிட்டு தான் நான் அந்த இதை கட்டணும், இது பல வருடங்களாக இருக்குது, ஒருவேளை நான் ஆக்கிரமிச்சு கட்டியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தா நானே இடிச்சிருப்பேன், இதுக்கு பட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனார். இந்த இன்சிடென்ட் வந்து பரபரப்பாக ஆகஸ்ட் மாத இறுதியில் பேசப்பட்டது. சரிங்களா? ஸோ அந்த குளத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டிடம் கட்டுறது அப்படின்றது வந்து நாகார்ஜுனுக்கு மட்டும் ஏற்பட்ட விஷயம் கிடையாது. ஒரு சில காமன் மேனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டடம்லாம் கட்டினதுக்கப்புறம் இடிக்கிறது அப்படின்றது தெலுங்கானாவில் நடந்திருக்கு. அவங்கெல்லாம் கேட்குற கேள்வி, எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்களுக்கு தானே நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கணும், நாங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட தானே பெர்மிஷன் வாங்கணும், இது வந்து ஆக்கிரமிப்பு நிலம்னு எங்களுக்கு எப்படி தெரியும், அவங்க தானே பெர்மிஷன் கொடுத்தாங்க, அவங்கள கேளுங்க அப்படின்ற மாதிரி சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது. காங்கிரசினுடைய ஃபாரஸ்ட் மினிஸ்டர் சுரேகா அவர்கள் அவங்க பிரஸ் மீட்ல வந்து பேசுறாங்க. அவங்க பேசின விஷயம் தான் வந்து சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுது. சோசியல் மீடியாவில் ஒரு சிலர் பயங்கரமா கிண்டல் பண்றாங்க, ட்ரால் பண்றாங்க, வன்மமான வார்த்தையெல்லாம் எழுப்புறாங்களே, இதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லும் போது இதற்கெல்லாம் காரணம் கேடிஆர் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இந்த கேடிஆர் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பத்து வருஷம் பிஆர்எஸ் கட்சி அப்படின்ற கட்சி தான் வந்து இருந்தது. இந்த பிஆர்எஸ் கட்சியினுடைய சிஎம் அவர்கள் யாருன்னா கேசிஆர், கே சந்திரசேகர் ராவ். இவர் தான் வந்து தெலுங்கானா அப்படின்ற பில் பாஸ் பண்றதுக்கு காரணமாக இருந்தார், தெலுங்கானாவை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் பத்து வருஷம் சிஎம் வந்து இருந்தாங்க, சரிங்களா? அந்த கேசிஆர் அவர்களுடைய பையன் தான் இந்த கேடிஆர் அவர்கள். இந்த கேடிஆர் அப்படின்றது ஒரு ஃபுல் ஃபார்ம் கேடி ராமாராவ் அவர்கள், சரிங்களா? ஸோ இந்த கேடிஆர் அவர்கள் தான் என்ன வந்து இந்த சோசியல் மீடியாவில் வன்மமாக கிண்டல் பண்ணுறதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் சமந்தாவுடைய டைவர்ஸ்க்கு இவர் தான் காரணம். ஏன் வந்து இவர் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்படின்றது தெரியும். ஆனால் அவங்க டைவர்ஸ்க்கு யார் காரணம் தெரியுமா? இந்த கேடிஆர் அவர்கள் தான். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் சமந்தா மேலே விருப்பப்பட்டாரு. அதனால வந்து சமந்தாவை ஆசைக்கு இணங்குறதுக்காக நாக அர்ஜுன் கிட்ட கேட்டாரு. ஸோ கேட்டுட்டு நாகார்ஜுன்ட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து சமந்தாவை அனுப்பலை அப்படின்னா உங்களுடைய என் கன்வென்ஷன் சென்டரை நான் இடிச்சிருவேன், அது வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தினாரு. அப்போ நாகார்ஜுன் அவர்களையும் சமந்தா அவர்களை அனுப்புறதுக்கு ரெடி ஆனாரு. ஆனால் சமந்தா அதை வந்து ஏற்றுக்கல. அதை ஏற்றுக்காத காரணத்தினால சமந்தா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. டைவர்ஸ் வாங்கின கையோட இப்போ நாக சைத்தன்யாவுக்கு வந்து இன்னொரு மேரேஜும் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாரு. இதுக்கு மொட்டு மொத்தமாக காரணம் வந்து கேடிஆர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் கேடிஆர் அவர்களுக்கு பயந்துட்டு நிறைய ஹீரோயின்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு சில ஹீரோக்களை கையில் போட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு போதைப் பொருள்லாம் கொடுத்துக்கிட்டு இவர் என்ன சொல்கிறாரோ இதன்படி வந்து ஆட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கேடிஆர் அவர்களை பற்றி பண்ண இந்த விஷயம் வந்து வைரலாக பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது. எரிய ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே இதற்கு மாற்று கருத்து அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு லெஃப்ட் சென்டராக வந்து சமந்தா வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒன்று போட்டாங்க. என்ன போட்டாங்க அப்படின்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கேன். இது ஒரு கிளாமரான இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில் முன்னேறது அப்படின்றது பேக் போன் இல்லாமல் முன்னேறுறது, பேக்ரவுண்ட் இல்லாமல் முன்னேறுறதுன்றது எவ்வளோ கஷ்டம். அதில் முன்னேறி வந்திருக்கேன், காதல் வயற்பட்டிருக்கேன், அதிலிருந்து நான் காதலிருந்து வெளியே வந்திருக்கேன். இது எல்லாமே என்னுடைய பரஸ்பர முடிவு. இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த அரசியல் தலையீடு அப்படின்றது கிடையவே கிடையாது. நான் என்னுடைய பயணத்தை நான் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். ஏன்னா இந்த பயணத்தில் வந்து ஸ்ட்ரென்த் இருந்திருக்கு, கரேஜ் இருந்திருக்கு, திறமை, பலம், இது எல்லாமே இருந்திருக்கு. அப்போ என்னுடைய பயணத்தை நான் ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி சொல்கிறதுன்றது ரொம்ப நல்லாவே இல்லை. அதுவும் நீங்கள் ஒரு பதவியில் இருந்துட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்களும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு இப்படி சொல்கிறது அப்படின்றது ஏற்றுக்க முடியாது. கட்டுக்கதைகள் வேணாம். என்னுடைய பர்சனலாக நாங்கள் பரஸ்பரமாக நாங்கள் டைவர்ஸ் வாங்கினதை இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சமந்தா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் சமந்தா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய ஆக்டர் ஆக்டர் வந்து பேசியிருக்காங்க. அல்லு அர்ஜுன் பேசியிருக்காரு, சிரஞ்சீவி பேசியிருக்காங்க, ஜூனியர் என்டிஆர் பேசியிருக்காங்க. அப்படி பேசினதில் Nani வந்து இன்னைக்கு அவங்க கரண்ட் மினிஸ்டராக இருக்கிறாங்க, அதை கூட யோசிக்கல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை பார்க்கும்போது அருவருப்பாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் திடீர்னு முட்டாள்தனமாக ஒரு கருத்தை சொல்லிட்டு பதிலுக்கு என்ன வேணால் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. நாகார்ஜுன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம், உங்களுடைய அரசியல் தலையீட்டில் அரசியல் சண்டைகளில் நாங்கள் ஓரமாக இருக்கக்கூடிய இந்த சினிமா இண்டஸ்ட்ரி பீப்புளை உள்ளே இழுத்து போடாதீங்க, உடனடியாக உங்களுடைய கருத்தை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுன் சொல்ல, அவர்களுடைய மனைவி அமலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் புருஷனை நீங்கள் எப்படி இப்படி தப்பாக பேசலாம், இதை ராகுல் காந்தி பார்த்துட்டு தானே இருக்காரு, லீடராக இருக்கீங்க நீங்கள், நீங்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கோபமாக வந்து போட ட்விட்டரில் பரபரத்துட்டு இருக்கும் போது நாக சைத்தன்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய முன்னாள் மனைவி அவர்களுடைய மரியாதைக்காகவும் என்னுடைய குடும்பத்தினுடைய மரியாதைக்காகவும் நிறைய பேர் வந்து எங்களுடைய விவாகரத்தை பற்றி நிறைய கிசுகிசுக்கள்லாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டேன், என்னுடைய குடும்பத்துக்காகவும் என்னுடைய முன்னாள் மனைவியுடைய மரியாதைக்காகவும், ஏன்னா நாங்கள் பரஸ்பர அன்போடு தான் வந்து பிரிஞ்சோம். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தலைப்புச் செய்திக்காக உங்களுடைய தலைப்புச் செய்திக்காக எங்கள் வாழ்க்கையில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த அரசியல் தலைவரை வந்து கோபமாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அரசியல் தலைவர் சுரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே, ஏன்னா கேடிஆரும் சொல்லியிருக்காரு, அந்த அரசியல்வாதி இருக்கார்ல, என் மேலே நீங்கள் வந்து தவறாக அவதூறு வந்து பரப்புறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இதுக்கு பதிலறிக்கை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்கள் மீது சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. சொன்ன உடனே சுரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நாகார்ஜுன் அவர்களுடைய ஃபேமிலியவோ சமந்தாவையோ காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க, சமந்தா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து தெரியும், ஒரு பெண்ணுக்காக நான் வந்து பேசினேன், அது மட்டும் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் நான் எதையும் பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு லைனையும் போட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு முடிச்சிட்டாங்க. இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் சமந்தா அவர்கள் ஒரு சென்னையிலேருந்து கிளம்பி போய் தெலுங்கு சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி சினிமா, தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவையும் கலக்கி ஒரு நோய்வாய்ப்பட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்றது வந்து வாழ்நாள் முழுவதும் இருக்குமா. அந்த எட்டு மாதம் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க வந்து தான் உயிரை தானே மடித்து கொள்ளலாம் அப்படின்ற அளவுக்கு போயிருக்காங்க, யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஹீரோயினாகவும் இருக்காங்க. அந்த டிசீஸை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி ஒரு நாள் குண்டாக இருக்கும், ஒல்லியாக இருக்கும், எவ்ரிடே வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க நினச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹீரோயினாக இருக்கோம், நம்மளுடைய வெளித்தோற்றம் என்ன வேணால் இருக்கலாம், உள் மனசை நம்ம காமாக வச்சுக்கணும், அமைதியாக வச்சுக்கணும், அன்பாக வச்சுக்கணும். நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம உள் மனசை சரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ இம்யூன் இஷ்யூவை ஏற்றுக்கிட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த ஆட்டோ இம்யூன் இஷ்யூ என் கூட இருக்க போது நான் காம் டவுனாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு விஷயங்கள்லேருந்து வெளியே வந்தாங்க. எவ்வளோ மெச்சூர்டாக வெளியே வந்தாங்க தெரியுமா? அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கங்களை பார்க்கும்போது தெரியும், meditation, spiritual, pet love, gardening, gymming அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுடைய பிரேக்கப்பில் இருந்தும் அந்த டைவர்ஸ்ன்ற சுச்சுவேஷன்ல இருந்தும் அவங்களுடைய டிசீஸில் இருந்தும் வெளியே வந்தாங்க. வேற லெவல். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்வியூவில் கூட அவ்வளோ அற்புதமாக பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிருந்தீங்களா, ஏன்பா என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் பிரச்சனையாக இருக்குது, ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நல்லா போகலாம் அப்படின்னு நினச்சா இப்படி டிசீஸ் இருக்குது, நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிருக்கீங்களா, ஏன் கடவுளே எனக்கு இதெல்லாம் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் எப்படி கடவுள்கிட்ட கேட்க முடியும், சாதாரணமாக இருந்த பொண்ணு இன்னைக்கு வந்து செல்வ செழிப்போடு இருக்கேன், பெரிய பெரிய ஹீரோவோட நடிச்சிட்டேன், காரு பங்களா புகழ் பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் கடவுள் எனக்கு கொடுக்கும்போது ஏன் கடவுளே கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட கேட்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படி கஷ்டங்களை கடவுள் கொடுக்கும்போது மட்டும் ஏன் கடவுளே கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க அந்த இன்டர்வியூவில். வெரி மெச்சூர்டு சென்சிபிள் ஆன்சர் அப்படின்னு வந்து தோணுச்சு. இப்படி இருக்கிற சமந்தா அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கப்பா, பாவம்பா அந்த பொண்ணு அப்படின்னு வந்து தோணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக இந்த விஷயத்தை நான் எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாபூத்ரியில் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒருத்தவங்க பிரேக்கப் ஆகிட்டாங்க, டைவர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி பார்க்கக்கூடிய பார்வைகள், ஹர்ட் பண்ணக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது நிறையா இருக்குது. இன்றைக்கி வரையும் இருக்குது. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, வெளியூர்லேயும் அப்படி தான் இருக்குது. ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, நான் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் என்னை பார்க்கக்கூடிய பார்வை வந்து ஏதோ ஓஎல்எக்ஸில் செகண்ட் ஹேண்டட் மாதிரி என்னை பார்க்குறாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள்ல அவ்வளோ உண்மைகள் வந்து இருந்தது. இது பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, பையனுக்கும் இதே பிரச்சனை அப்படின்றது இருக்குது. அப்போ சுற்றி இருக்கக்கூடிய உலகம் அப்படி பார்க்க தான் செய்யும். அதிலிருந்து மீள்றது அப்படின்றது நம்மளுடைய கையில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா ரவுலிங் அவங்களுடைய ஜேர்னியில் வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட், அவருடைய பேர் வந்து ஜார்ஜ். நைன்டீன் நைன்டி டூவில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கும் இவங்களுக்கும் என்ன காமனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாவல்ஸ் ரெண்டு பேருமே நிறையா படிப்பாங்க. அதனால இதை பற்றி பேசி காதல் ஏற்பட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி பதினெட்டு மாசத்துல நிறைய டார்ச்சர் வந்து அனுபவிக்கிறாங்க ரவுலிங் அவர்கள், ஹாரி பாட்டர் எழுதினவங்க. ஸோ அந்த ரவுலிங் வந்து டார்ச்சரை அனுபவிக்கும் போது, வயலன்ஸை அனுபவிக்கும் போது அடி வாங்குறாங்க, அப்புறம் அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து கோபம் வர ஆரம்பிக்குது. இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க எழுதும் போது ஏதோ ஒரு ஷார்ட் ஸ்டோரி எழுதியிருக்காங்க. அந்த ஷார்ட் ஸ்டோரியை எரிச்சிட்டார் அவர். இன்னும் கோபம் அதிகமாகுது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவங்க அப்பா கிட்ட போகிறாங்க. அப்படி அப்பா கிட்ட போகும்போது நீ வந்து லவ் பண்ணி போனவ அதெல்லாம் வராத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா விரட்டி விட்டுறாரு. கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அவங்க ஒரு டீச்சராக இருக்காங்க. டீச்சராக இருக்கும்போது சுச்சுவேஷனாக என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப பேடாகி இவங்க நல்லா நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் கதைகள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டும் தூக்குறாங்க. கொஞ்சோன்னு இருந்த சேவிங்கில் தான் வயிற்றுல இருந்த குழந்தைக்கு கதை சொல்கிறதுக்காக தான் காஃபி டேயில் உட்காந்து அந்த குழந்தைக்கு கதை சொல்கிற மாதிரி தான் இவங்க கதை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி எழுதின கதை தான் ஹாரி பாட்டர். அதுக்கப்புறம் அவங்க எழுத்தாளராக மாறி, அவங்க வந்து கதையாசிரியராக மாறி, அவங்க தயாரிப்பாளராக மாறி கோடிகளில் கொட்டக்கூடிய அளவுக்கு வருமானம் வந்து வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் என்னமோ அடுத்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ ரொம்ப ஹாப்பியான லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ டைவர்ஸ் அப்படின்றது வரும்போது சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பிரேக்கப் நடந்ததுக்கப்புறம் நம்ம காதை மூடிட்டு நம்ம ஏதோ ஒரு ஆர்ட் ஃபார்ம்லேயோ இல்லை நம்ம கெரியர்லேயோ ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் ரவுலிங் அவர்கள் சொன்னது. சமந்தா அவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் அதுதான். ஸோ அப்போ ஒருவேளை நீங்கள் பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை டைவர்ஸாக இருக்கிறீங்க, நீங்கள் பொண்ணாக இருக்கிறீங்க, ஆணாக இருக்கீங்க, எதுவாக வேணா இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியே வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. தினேஷ் கார்த்திக் வெளியே வந்தார் இல்லைங்களா, அவருக்கெல்லாம் நடந்தது கொடுமையிலும் கொடுமை.
அப்போ அவர் என்ன பண்ணார்? மறுபடியும் கிரிக்கெட், மறுபடியும் பேட்டிங், மறுபடியும் கீப்பிங், மறுபடியும் ஜிம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெளியே வந்தார். அது மாதிரி வெளியே வர்றதுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கும். நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.